உருகி உருகி உடலம் கருகி, உருகி உருகி உடலம் கருகி, உள்ளெழும் பொங்கும் வெள்ளம் பெருகி, மறக்க முடியா நிலையில் மாறனை மனத்தினிருத்தி மயங்கினள் கன்னி. சோலை புகுந்தால் தோற்றம் பாண்டியன், சுவரும் கூரையும் தொடரும் பாண்டியன். கண்ணியறியா நிலையிற் கைவளை, கண்ணியறியா நிலையிற் கைவளை சுழன்று விழுந்தது. காரிகை பள்ளியிற் சாய்ந்து மெல்ல சாத்தினள் இமையை. கனவு வந்தது காளையும் வந்தான். வியப்புறும் தொண்டே வீர தொண்டென, வியப்புறும் தொண்டே வீர தொண்டென, அல்லும் பகலும் அயராதுழைக்கும் நல்லவர் பெற்றோர் மனைமக்களென, உள்ளவரோடும் ஒன்று திரண்டு, உள்ளவரோடும் ஒன்று திரண்டு, கூடி கூடி குலநலம் பேசி ஆடி பாடி அன்பு கலந்து மகிழும் திருநாள் மங்கா பொன்னொழி தவழும் நன்னாள் தனிநாள் காண வாரீர் வாரீர் வாய்மனம் விழிவொரு சேர உமை வரவேற்றிடும். எங்கும் இன்ப எழில்மலர் காடுகள், எங்கும் இன்ப எழில்மலர் காடுகள், ஏறுகாலையர் இளையும் கன்னிமான், ஏறுகாலையர் இளையும் கன்னிமான். அந்தி வந்ததேல் அகனா நூறுதான், அந்தி வந்ததேல் அகனா நூறுதான், அடுத்த காலையில் புறநா நூறுகான், அடுத்த காலையில் புறநா நூறுகான். வந்தவர்க்கெல்லாம் வாழ்வு தந்தனள், வந்தவர்க்கெல்லாம் வாழ்வு தந்தனள், மனம் மிகுந்தவர் வாழ்ந்திடுங்காலையில்.